வணக்கம், நான் HemaRakesh. chennai மாவட்டத்துல பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் மாணவர்களுக்கு அரசு விடுதிகள்ல சேர இப்போ அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாணவர்களுக்கு மொத்தம் பதினேழு விடுதிகள் செயல்படுது. பதினோரு விடுதிகள் மாணவர்களுக்கும் ஆறு விடுதிகள் மாணவிகளுக்கும் செயல்படுது. இந்த கல்லூரி விடுதிகள்ல சேர பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் தான் எலிஜிபிலிட்டி. மாணவர்களுடைய பெற்றோர் அல்லது கார்டியனோட ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்திற்கும் குறைவா இருக்கணும். இந்த விடுதியில மாணவர்கள் சேர அவங்களுடைய வீட்டுக்கும் காலேஜுக்கும் குறைந்தபட்சம் எட்டு கிலோமீட்டருக்கு மேல டிஸ்டன்ஸ் இருக்கணும். இந்த விதி மாணவிகளுக்கு பொருந்தாது. இதுக்கான விண்ணப்பங்களை தகுதியுடைய மாணவ மாணவிகள் சம்பந்தப்பட்ட விடுதி காப்பாளர்கள் கிட்ட இருந்தோ அல்லது கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கிற மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்தில் இருந்தோ இலவசமா வாங்கிக்கலாம். பூர்த்தி செஞ்ச விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட அலுவலகத்துல வர்ற ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கணும். விண்ணப்பிக்கும் போது சாதி மற்றும் வருமான சான்றிதழ் கொடுக்க தேவையில்லை. ஆனா விடுதியில சேரும் போது இந்த சான்றிதழ்கள் அளித்தால் போதுமானது. ஒவ்வொரு விடுதியிலும் முகாம் வாழ் இலங்கை தமிழர்களின் குழந்தைகளுக்காக தனியே அஞ்சு இடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு.